வணக்கம். ஜோதிடர் உமாராணி, சேலம். விருச்சக ராசி நேயர்களுக்கு டிசம்பர் மாத ராசி பலனை பார்க்கலாங்க. நீங்கள் இப்போ தான் என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோக்கள் மாதம் மாதம் போடக்கூடிய மாதாந்த பலன்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். அதே போல் ஜோதிடத்து சம்மந்தப்பட்ட வீடியோக்கும் என்னுடைய சேனலில் நிறைய இருக்குது. ஜோதிடத்தை கற்றுக்கிட்டு இருக்கீங்க, ஜோதிடத்தில் ஆர்வமாக இருக்கீங்க அப்படின்னா என்னுடைய சேனலில் வந்து ஜோதிடம் சம்மந்தப்பட்ட விதி விலக்குகளில் என்னென்ன அப்படிங்கிறத விவரங்களெல்லாம் நான் என்னுடைய சேனலில் போட்டிருக்கேன், போய் பார்க்கலாம். அதற்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கேன். இப்போது டிசம்பர் மாதம் விருச்சக ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரி நல்ல பலன்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத இப்போ கோச்சார ரீதியாக இந்த விருச்சக ராசிக்கு வந்து நிலைகள் எப்படி, கோச்சாரத்தில் கிரக நிலைகள் எப்படி இருக்குது, அது என்ன மாதிரி பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பில் உங்கள் விருச்சக ராசிக்கு இருக்க பற்றி ஃபஸ்ட்டு கோச்சார நிலையை பார்த்துடலாம். இப்போது கோச்சாரத்தில் வந்து உங்களுடைய ராசிக்கு விருச்சக ராசிக்கு ராசியிலேயே சூரிய பகவான், புதன் பகவான் இருக்கார். அடுத்தது உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ஒரு நாள் மட்டுமே சுக்கிர பகவான் பரிவர்த்தனை யோக அமைப்பிலும், மறுநாள் வந்து மூன்றாம் இடத்துக்கும் போயிடுவார் சுக்கிர பகவான். அடுத்தது உங்கள் ராசிக்கு 3 4ஆம் அதிபதியான சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கார். ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் ராகு பகவானும், உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்றும், உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் செவ்வாய் உங்கள் ராசிநாதன் வந்து நீச்சம் பெற்று நீச்ச பங்கமும் ஆயிருக்கார். அடுத்தது உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் கேது பகவான். இதுவே உங்கள் ராசிக்கு கோச்சார நிலை டிசம்பர் மாதம் இருக்கக்கூடிய அமைப்புங்க. இந்த அமைப்புல உங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, உங்கள் ராசிநாதன் நீச்சமா இருக்காரு, அதனால ஏதாவது மனசங்கடங்கள் பிரச்சனைகள் ஏதாவது வந்துருமா அப்படின்னா அப்படிலாம் கிடையாதுங்க. ஏன்னா இங்க செவ்வாய் பகவான் பாகிஸ்தானத்துல தான் போய் ஒன்பதாம் இடத்துல தான் போய் உட்காந்து அவர் நீச்சம் அடைந்து நீச்சம் பங்கமும் ஆயிருக்கார். நீச்சம் பங்கம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா இங்க செவ்வாயினுடைய, அதாவது செவ்வாய் பகவான் சனியுடைய சாரம் பெற்று, சனி இங்க வந்து நாலாம் இடமான சுகஸ்தானாதிபதியுடைய சாரம் பெற்று அவரும் ஆட்சி பெற்றிருக்காரு சனி பகவான். அவர் எட்டாம் சனி வந்து சனி சாரம் பெற்று வந்து செவ்வாய் எட்டாம் பார்வையாக அந்த சனியே பார்வை செய்கிறார். அப்படிங்கிறதுனால இங்கு உங்கள் ராசிநாதன் வந்து பலமாக தாங்க இருக்காரு. நீச்சமாக இருந்தாலும் நீச்சம் பங்கமாகி பலமாக தான் இருக்கார். சரிங்களா? இப்போ அதனால எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. சரிங்களா? இப்போ உங்கள் ஜாதகருக்கு என்ன மாதிரி பலன்கள் கொடுக்கும் அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு தைரியம் வந்து அதிகமாகவே இருக்குங்க. என்ன காரணம் அப்படின்னா உங்களுடைய ராசிநாதனே செவ்வாயாக இருந்து அவர் பாகிஸ்தானத்தில் இருப்பது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான அமைப்பு. அப்படிங்கிறதுனால உங்களுக்கு தைரியத்தை பற்றி கரையவே இருக்காது. எதா இருந்தாலும் துணிச்சலாக எதிர்த்து போராடக்கூடிய தன்மை கொண்டவரே விருச்சக ராசி நேயர்களாக இருப்பீங்க. சரிங்களா? இப்போ உங்களுக்கு வந்து உங்கள் ராசியில வந்து 10ஆம் அதிபதியான கர்மாதிபதியான ஜீவனஸ்தானாதிபதி அவர் வந்து உங்கள் ராசியிலே இருக்கார் முதல் 15 நாட்கள். இது வந்து நல்ல யோகமான அமைப்புங்க. ஏன்னா கர்மாதிபதியாக இருந்தாலும் உங்கள் ராசிக்கு இவர் யோகாதிபதியாக இருக்காரு. அப்படிங்கிறால ஒரு கேந்திர அதிபதி இன்னொரு கேந்திரமான இங்க வந்து ராசி வந்து வந்து கேந்திரம் அப்படி அமைப்புல வர்றதுனால அவர் வந்து உங்களுக்கு அந்த 10ஆம் இடத்துக்கு 4ஆம் இடத்துல கேந்திர அமைப்பிலும் இருக்குது. இது எல்லாமே நல்ல அமைப்பு அப்படிங்கிறதுனால தொழில் ஸ்தானாதிபதி ராசியில் இருப்பது அப்படிங்கிறது சிறப்பான அமைப்பு அப்படிங்கிறதுனால இதுவும் யோகமான அமைப்பாக முதல் 15 நாட்கள் இருக்குங்க. அடுத்த ஒரு 15 நாட்கள் அவர் ராசிக்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்துக்கு போறார். இதுவும் நல்ல அமைப்பு அப்படிங்கிறதுனால இந்த மாதம் முழுவதுமே சூரிய பகவான் உங்களுக்கு வந்து நல்ல அமைப்பிலேயே இந்த சூரிய பகவான் இருப்பதால் உங்களுக்கு சொந்த தொழில் நீங்க செஞ்சீங்க அப்படின்னா, செஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா லாபத்தை அதிகமாக ஈட்டக்கூடிய மாதமாகவே இருக்குங்க. ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதி வந்து 10ஆம் அதிபதி அவர் உங்கள் ராசியிலும் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்திலும் இருப்பது அப்படிங்கிறது ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறதுனால இந்த மாதம் முழுவதுமே சொந்த தொழில் செஞ்சிட்டு இருக்கீங்க. எந்த தொழில் செஞ்சாலும் சரிங்க, சின்ன முதலீடு போட்டாலும் சரிங்க, பெரிய முதலீடு போட்டு செஞ்சாலும் சரிங்க, நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய மாதமாகவே இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு இருக்கு. சரிங்களா? அடுத்தது ராசியிலேயே வந்து புதன் பகவான் இருக்காரு. அவரும் லாபாதிபதியும் ஆவறாரு உங்கள் ராசிக்கு. அவர் அஷ்டமாதிபதி அப்படின்னு எடுக்காதீங்க. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு வந்து அஷ்டமஸ்தானத்துக்கு 6ஆம் இடத்துக்கு தான் மறைஞ்சி இங்க லாபஸ்தானத்துக்கு 3ஆம் இடத்துல இருக்காரு அப்படிங்கிறதுனால லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பிலேயே இருக்காரு அப்படின்னு எடுத்துக்கலாம். குருவின் பார்வை பெற்றும் இருக்காரு. ஏன்னா குரு பகவான் பாருங்க, உங்களுடைய ராசிக்கு 2ஆம் அதிபதியாகவும் பஞ்சமாதிபதியாகவும் வரக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசியே பார்ப்பது அப்படிங்கிறது மிக யோகமான அமைப்பு அப்படிங்கிறதுனால லாபாதிபதியை வந்து 2ஆம் அதிபதியான தனாதிபதி குரு பகவான் தனத்துக்கும் காரகர் அப்படிங்கிறதுனால கண்டிப்பா சொந்த தொழில் செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு லாபம் அதிகமாக கொடுக்கக்கூடிய மாதமாகவே இந்த டிசம்பர் மாதம் இருக்கு. சரிங்களா? அடுத்தது சுக்கிர பகவான் வந்து முதல் வந்து ஒரு நாள் மட்டுமே பரிவர்த்தனை யோகத்துல இருக்காரு. அடுத்தது வந்து 3ஆம் இடமான தைரியஸ்தானத்துக்கு போயிடுறாரு. இங்க சுக்கிர பகவான் வந்து 3ஆம் இடத்தில் நின்றாலும் 3ஆம் இடத்த அதிபதியான சனி பகவான் சுகஸ்தானத்தில் 4ஆம் இடத்தில் ஆட்சி பெற்றிருப்பதால அதனால தான் சொன்னேன் தைரியம் அதிகமா இருக்கும் உங்களுக்கு அப்படின்னு சொன்னேன். ஏன்னா 3ஆம் அதிபதியே ஆவாரே தைரியஸ்தானாதிபதி. செவ்வாய் ராசி அதிபதியே 3ஆம் இடத்தையும் பார்வை செய்கிறார். அவர் ஒரு ராசிநாதன் அதாவது இருக்காங்களா செவ்வாய் பகவான், அவருக்கு இது உச்ச வீடாகவும் ஆகிறது அப்படிங்கிறதுனால இது நல்ல அமைப்பு அப்படிங்கிறதுனால தான் உங்களுக்கு தைரியம் இந்த மாதம் இன்னும் அதிகமாகவே உங்களுக்கு இருக்கும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு. சரிங்களா? இப்போ 4ஆம் இடத்த அதிபதி வந்து ஆட்சி பெற்றிருப்பதால இந்த மாதம் வந்து உங்களுக்கு வீடு வாங்கணும் அல்லது ஒரு காலி இடம் வாங்கணும், இந்த மாதிரிலாம் நீங்கள் முயற்சி செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதம் வந்து கண்டிப்பாக அது வந்து நடக்கக்கூடிய மாதமாகவே இருக்குங்க இந்த டிசம்பர் மாதம். ஏன்னா 4ஆம் இடம் அப்படிங்கிறது வீடு மனை வாகனம் அப்படிங்கிறதுனால இந்த 4ஆம் இடத்த அதிபதி 4ஆம் இடத்திலேயே வந்து ஆட்சி பெற்றிருப்பது. அடுத்தது உங்கள் ராசிநாதனான செவ்வாய் பகவானோட 4ஆம் அதிபதி சாரம் பெற்று 8ஆம் பார்வையை 4ஆம் இடத்தை பார்ப்பது, இந்த எல்லாமே நல்ல அமைப்பு. அதே போல சுக்கிரன் வந்து வீடு அழகான வீடுக்கெல்லாம் காரகர் ஆவார்.
சுக்கிர பகவான், அவரையும் உங்கள் ராசிநாதனே சமசப்தமமா பார்வை செய்வது. இந்த அமைப்பெல்லாம் நல்லா இருக்கிறதுனால நீங்க வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், இதுக்கெல்லாம் முயற்சி செஞ்சீங்கன்னா இந்த டிசம்பர் மாதம் கண்டிப்பா உங்களுக்கு வந்து அதுக்கு தேவையான பணம் முதலீடு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அல்லது நீங்க லோன் வாங்கணும் அப்படின்னு முயற்சி செஞ்சிட்டு இருந்தாலும் இந்த மாதம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா இரண்டாம் அதிபதியான தனாதிபதி, உங்கள் ராசிக்கு இரண்டாம் அதிபதியான தனாதிபதி அவரே தனத்துக்கு காரகரான உங்கள் ராசியை பார்ப்பது அப்படிங்கிறதுனால, அவரே 10ஆம் அதிபதி சூரியனையும் பார்ப்பது அப்படிங்கிறதுனால இதெல்லாம் நல்ல அமைப்பு அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. சரிங்களா? அதனால தான் சொன்னேன், நீங்கள் வீடு வாங்கணும், இடம் வாங்கணும் இந்த மாதிரி நினைச்சாலும் கை கூடக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு இந்த டிசம்பர் மாதம். அதே போல் உங்கள் தாயாருக்கு உடல் ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். நாலாம் அதிபதி நாலாம் இடத்தில் ஆட்சி பெற்றிருப்பது நல்ல சிறப்பான அமைப்பு அப்படிங்கிறதுனால உங்களுக்கும் உங்கள் தாய்க்கும் ஒற்றுமை நல்லாவே இருக்கும். சரிங்களா? உங்கள் தாய் மூலியமா வரக்கூடிய ஏதாவது சொத்துக்கள் ஏதாவது தாய் மூலியமா வரணும் அப்படின்னாலும் இது இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது இல்லத்தரசிகள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து அவங்களுடைய அம்மாவுடைய சொத்துக்கள் ஏதாவது வரணும் அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. சரிங்களா? இப்போ ஐந்தாம் இடத்தில் வந்து ராகு பகவான் இருக்காரு. ஐந்தாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா புத்திரஸ்தானம். இங்க பாவகிரகமான ராகு பகவான் இருக்காரு. அதனால இந்த மாதம் புத்திர பாக்கியம் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. இங்க ராகு பாவகிரகமாகவே இருந்தாலும் சரிங்க, அவர் சார பரிவர்த்தனையிலும் குருவின் பார்வையிலும் இருக்கார். அதாவது குருவை அதாவது ஐந்தாம் இடத்தில் ராகு நின்று 11ஆம் பார்வையால் அந்த குருவியை ஐந்தாம் அதிபதியான குருவியை பார்வை செய்யறாரு ராகு பகவான் அப்படிங்கிறதால அங்க குரு ஏற்கனவே வக்ரம் பெற்று தான் இருக்காரு அப்படிங்கிறனால ஐந்தாம் இடத்தில் வக்ரமான ராகு பகவான் இருப்பது இது எல்லாமே ஒரு புத்திர பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பிலே இருப்பதால வந்து விருச்சக ராசி நேயர்களுக்கு புத்திர பாக்கியம் கூட உண்டாகும் அமைப்பே இந்த மாதம் டிசம்பர் மாதம் இருக்குங்க. சரிங்களா? அடுத்தது வந்து திருமணத்துக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க விருச்சக ராசி நேயர்களுக்குன்னா அவங்களுக்கும் திருமணம் கைகூடும் வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. ஏன்னா ஏழாம் இடத்தில் குரு பகவான் என்று குரு பார்வை ராசிக்கு மேல விடுவது அப்படிங்கிறது குரு பலம் உள்ள அமைப்பாக இருக்கிறதுனால இங்க வந்து ராகு வந்து ஏதாவது வக்ரமான கிரகத்தோட ராகு கேதுக்கள் சம்பந்தப்பட்ட அது யோகமான அமைப்பு அப்படிங்கிறதுனால இங்க இரண்டாம் அதிபதி ஏழாம் இடத்துல நின்று வக்ரமாயிருக்காரு, திருமணம் அமையாதா அப்படின்னு எதிர்பார்த்து அதாவது நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாதுங்க. ஏன்னா ராகு 11ஆம் பார்வையை குரு பார்ப்பது அப்படிங்கிறது வந்து யோகமான அமைப்பாக தான் இந்த ஏழாம் இடத்தில் குரு பகவான் உங்கள் இரண்டாம் அதிபதி இருப்பதால கண்டிப்பா அவரே உங்க ராசியை பார்ப்பது அப்படிங்கிறத இதெல்லாம் நல்ல அமைப்பு தாங்க இருக்கு. கண்டிப்பா திருமணம் செய்யணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்களா பொண்ணுக்கோ பையனுக்கோ அவங்களுக்கெல்லாம் விருச்சக ராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் திருமணம் கைகூடும் அமைப்பு, நல்ல இடத்திலே வரன் தேடி வரும் அமைப்பு எல்லாமே இந்த விருச்சக ராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் இருக்கு. சரியா? அடுத்தது படிக்கக்கூடிய வயதில் இருக்கிறாங்க அப்படின்னா நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. சரிங்களா? ஏன்னா உங்களுடைய ஆரம்ப கல்வி அப்படின்னு எடுத்துட்டா 2ஆம் இடம், நடுநிலை கல்வி 4, 9ஆம் இடம் வந்து உயர்கல்வி அப்படிங்கிறதுனால இந்த பாவங்கள் எல்லாமே வந்து அந்த பாவாதிபதிகளும் ஓரளவு நல்ல அமைப்பிலே இருப்பதால் அந்த பாவத்தையும் நல்ல அமைப்பு கிரகங்கள் பார்வை செய்து இது எல்லாமே நல்ல அமைப்பாக இருக்கிறதுனால படிப்பு விஷயத்திலும் எடுத்துக்கிட்டா நல்லா படிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. தொழிலில் எந்த அளவுக்கு நீங்கள் வளர்ச்சி அடைகிறீங்களோ அதே போல் படிப்பு மூலயமா நீங்கள் வந்து இப்போ படித்து முடிச்சிருக்கீங்க, படிப்பு மூலியமா தொழில் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா படிப்பு இப்போ படித்து முடிச்சுன்னா வேலைக்கு போகிறோம் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தாலும் உங்களுக்கு அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. சரிங்களா? ஏன்னா 9ஆம் இடம் நல்லா இருக்கு. ஏன்னா 9ஆம் இடத்தில் உங்கள் ராசிநாதன் இருப்பதால இந்த அமைப்பை நான் சொல்றேன். சரிங்களா? அடுத்தது வந்து இந்த அமைப்பெல்லாம் எல்லாமே நல்லா இருக்கிறதுனால விருச்சக ராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா நல்ல யோகமான காலமாகவே இருக்குங்க. நினைச்சது கை கூடும் கூடிய அமைப்பிலேயே இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு இருக்கு. சரிங்களா? இந்த டிசம்பர் மாதம் முழுவதுமே நல்லபடியாக பயன்படுத்திக்கங்க. நல்ல யோகமான காலமாகவே இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு இருக்கு விருச்சக ராசி நேயர்களுக்கு. அதே போல 11ஆம் இடத்தில் கேது இருக்காங்க அப்படின்னா இங்க வந்து கேது பகவான் வந்து சூரியனுடைய 10ஆம் அதிபதி சாரம் பெற்றிருப்பதால் இதை லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பிலே இந்த கேது பகவானும் இருக்காருங்க. ஏன்னா கேதுக்கு வீடு கொடுத்தவரான புதனும் சாரம் கொடுத்தவரான சூரிய பகவானும் கேதுவின் பார்வையில இருப்பது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான அமைப்பு அப்படிங்கிறதுனால இதுவும் நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பிலே இருக்குங்க. ஏன்னா தனாதிபதியான 2ஆம் அதிபதி கேதுவை லாபஸ்தானத்தை பார்ப்பது, இங்க வந்து லாபாதிபதியும் தனாதிபதியும் ஏதாவது ஒரு விதத்துல சம்பந்தப்பட்ட நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய அமைப்பே இருக்கிறதுனால இந்த எல்லா விஷயத்திலையுமே விருச்சக ராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் நல்லா கைகூடும் அமைப்பிலேயே இருக்கு. சரிங்களா? அதனால நல்லா பயன்படுத்திக்கங்க இந்த டிசம்பர் மாதம். நன்றி, வணக்கம்.